பதினேழாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாய் மற்றும் அபுதாபியில் நடைபெற்று வருகிறது. இந்தியாவில் நடக்க இருந்த இந்த போட்டி பாகிஸ்தான் அணி வருவதில் எழுந்த சிக்கல் காரணமாக அமீரகத்துக்கு மாற்றப்பட்டது. இதில் பங்கேற்றுள்ள எட்டு அணிகள் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஏ பிரிவில் நடப்பு சாம்பியன் இந்தியா, பாகிஸ்தான், ஓமன், ஐக்கிய அரபு அமீரக அணிகளும், பி பிரிவில் ஆப்கானிஸ்தான், இலங்கை, வங்காளதேசம், ஹாங்காங் அணிகளும் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு அணியும் தங்களுக்குள் தலா ஒரு முறை மோத வேண்டும். லீக் சுற்று முடிவில் இரு பிரிவிலும் முதல் இரு இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் நான்கு சுற்றுக்கு தகுதி பெறும். அதிலிருந்து இரு அணி இறுதிப் போட்டிக்கு தேர்வாகும். இதில் கிரிக்கெட் ரசிகர்களை மிகுந்த எதிர்பார்ப்புக்கு உள்ளாக்கியிருக்கும் இந்தியா பாகிஸ்தான் ஆட்டம் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கைக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் அணிகள் களத்தில் நேருக்கு நேர் மோத இருப்பதால் இந்த எதிர்பார்ப்பு உருவாக்கியுள்ளது. எல்லையில் ஏற்பட்ட பதற்றத்தால் இரு நாட்டு உறவு மேலும் மோசமடைந்துள்ள சூழலில் நடைபெறும் இந்த ஆட்டம் கவனிக்கத்தக்க ஒன்றாக அமைந்துள்ளது. ஆசிய கோப்பை தொடர் அறிவித்ததில் இருந்தே இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான போட்டி நடைபெறுமா என்ற கேள்வி இருந்தது. இதற்கு காரணம் கடந்த ஏப்ரல் மாதம் பகல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலே. அதன் பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் நிலவியது. இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் மேலும் பாதித்தது. இதையடுத்து லெஜெண்ட்ஸ் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வீரர்கள் பாகிஸ்தானுடன் விளையாடுவதை நிராகரித்து வெளியேறினர். இதன் காரணமாக ஆசிய கோப்பையில் இந்திய அணி பாகிஸ்தானுடன் விளையாடுமா என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போட்டியை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் நான்கு பேர் பொதுநல வழக்கு தொடர்ந்தனர். அந்த மனுவில் நாட்டு நலனை விட கிரிக்கெட்டை மேலானதாக நினைக்கக்கூடாது, தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் நாட்டுடன் கிரிக்கெட் விளையாடுவதும் எதிர்மறையான கருத்தை பிரதிபலிக்கும். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுடன் இந்தியா கிரிக்கெட் விளையாடுவது மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும். எனவே இந்தியா பாகிஸ்தான் மோதும் கிரிக்கெட் போட்டியை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும். அத்துடன் மனுவை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டியை ரத்து செய்ய முடியாது, போட்டி திட்டமிட்டபடி நடக்கும். அத்துடன் இந்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என கூறியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் மோதினாலே உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அது மாபெரும் விருந்தாகும். இந்த போட்டியை மைதானத்தில் நேரடியாகவும் தொலைக்காட்சிகள் மற்றும் செல்போன் வாயிலாகவும் பல கோடிக்கணக்கான ரசிகர்கள் கண்டு களிப்பார்கள். ஆகவே இந்தியா பாகிஸ்தான் போட்டி உலகின் எந்த மூலையில் நடந்தாலும் அதற்கான டிக்கெட் புக்கிங் தொடங்கிய உடனே விற்று தீர்ந்துவிடும். இணையத்தில் டிக்கெட் வாங்கிய சிலர் அதை பல மடங்கு அதிக விலைக்கு கள்ள சந்தையில் விற்பதும் உண்டு. வரும் பதினான்காம் தேதி துபாயில் உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இரு அணிகளும் விளையாட உள்ள நிலையில் அனைவருக்கும் ஆச்சரியம் அளிக்கும் விதமாக இந்த போட்டிக்கான டிக்கெட்கள் இன்னும் விற்பனையாகாமல் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு டிக்கெட்டின் விலை உயர்வு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது.
அதாவது இந்த போட்டி நடைபெறும் மைதானத்தின் விஐபி சூட்ஸ் ஈஸ்ட் பகுதிக்கான இரண்டு டிக்கெட் விலை ரூபாய் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி பதினைந்து ஆகும். அன்லிமிடெட் உணவு, கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்ட வசதிகள் இந்த டிக்கெட்டுக்குள் அடங்கிவிடும். இதேபோல் ராயல் பாக்ஸ் பகுதிக்கான இரண்டு டிக்கெட் விலை ரூபாய் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி எழுநூறு ஆகும். ஸ்கை பாக்ஸ் ஈஸ்ட் பகுதிக்கு இரண்டு டிக்கெட் விலை ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்றாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இது தவிர பிளாட்டினம் டிக்கெட் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாகவும் கிராண்ட் லாங் டிக்கெட் விலை ரூபாய் நாற்பத்தி ஒன்றாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்றாகவும் உள்ளது. கடைசியாக ஜெனரல் ஈஸ்ட் பகுதிக்கான டிக்கெட் விலை ரூபாய் ஒன்பதாயிரம் ஆக என உள்ளது. இப்படியாக குறைந்த விலை டிக்கெட்டை ரூபாய் ஒன்பதாயிரம் என பல மடங்கு அதிகமாக உள்ளதால் ரசிகர்கள் போட்டியை பார்க்க ஆர்வம் காட்டவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இது மட்டுமின்றி பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் இந்தியாவின் எல்லையோரங்களில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தியதால் அந்த நாட்டுக்கு எதிராக பெரும்பாலான இந்தியர்கள் கொதிப்பில் உள்ளனர். பாகிஸ்தானுடன் எந்தவித தொடர்பும் இல்லாத நிலையில் அந்த நாட்டுடன் கிரிக்கெட் மட்டும் விளையாடுவது ஏன் என பலரும் தெரிவித்து வருகின்றனர். இப்படியாக பாகிஸ்தானுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இருப்பதால் இந்தியா பாகிஸ்தான் போட்டியை காண ஆர்வம் காட்டவில்லை என தகவல்கள் கூறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.